காசாவில் பிணை கைதியாக இருந்து விடுவிக்கப்பட்ட தனது சகோதரனான பியானோ இசைக்கலைஞரை இளைஞர் ஒருவர் மகிழ்ச்சி பொங்க வரவேற்று கொண்டாடினார். ஹமாஸ் படையினரால் கடத்தப்பட்டு பிணை கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த தம்பதி மீண்டும் ஒன்று சேர்ந்தபோது வார்த்தைகளில் விவரிக்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி அடைந்தனர். இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதலை தொடங்கிய இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு தம்பதியை ஹமாஸ் படையினர் காசாவுக்கு கடத்தி சென்றனர். இவர்களில் மனைவியை இஸ்ரேலிய படையினர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மீட்ட நிலையில் கணவர் மட்டும் ஹமாஸின் பிடியில் பிணை கைதியாக இருந்தார். அவர் பத்திரமாக திரும்பி வருவாரா என்று குடும்பத்தினர் கவலையில் இருந்த நிலையில் அமைதி ஒப்பந்தத்தின்படி அவரை ஹமாஸ் படையினர் விடுவித்தனர். வீடு திரும்பிய அவர் தனது மனைவி மற்றும் குடும்பத்தினரை சந்தித்து ஆற தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
כל כך שמח לראות אתכם. נועה ארג'מני, חביבתك.
חביבי. חלק.
לראות אתכם עוד פעם בחיים האלה. איזה נס, איזה נס. אני כל כך אוהב אתכם, אני כל כך אוהב אתכם.
எகிப்தில் காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போது துருக்கி அதிபர் தாயிப் எர்டோகன் முதல் பிரிட்டன் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர் வரை பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள் ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்தனர். எகிப்து, துருக்கி, கத்தார் ஆகிய நாடுகளின் உதவியுடன் ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்ததால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. அதன்படி பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த இஸ்ரேலியர்களை காசாவிலிருந்து ஹமாஸ் விடுவித்தது. இதேபோல் பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் அனுப்பி வைத்தது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.